ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூறு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு, இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வந்து கம் குறைஞ்சிருக்குது. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரத்தி எண்ணூறு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி எண்ணூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினோராயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி இரநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி ஐ ஐம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி பத்தாயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை நூறு கிராமுக்கு குறைஞ்சிருக்குது. அடுத்து வாங்க நம்ம வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோ. இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஓ பன்னிரெண்டாயிரத்தி ஒரு கிராமோட விலை பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி ஒம்பது ரூபா. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா, இரநூத்தி நாற்பத்தாறு ரூபா வந்து குறைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ரூபா, அறுபத்தெட்டு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி தொண்ணூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரம். நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு, இருபத்தி நாலாயிரத்தி அறநூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பது, நூற்றி தொண்ணூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது, குறைஞ்சிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி எண்பது. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சாயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அறநூறு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாலாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி இருபத்தாறாயிரம். நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம், பத்தொம்போதாயிரம் ரூபா வந்து க குறைஞ்சிருக்குது இருபத் பதினெட்டு கேரட்டோட விலை. அப்புறம் வெள்ளியோட விலை ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தாறு ரூபா, ஒரு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபா, எட்டு ரூபா வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது, பத்து ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறு. நேரத்தைக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஆறு.